அந்தரங்கம் Aanmeegam கனவு பலன்கள் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைய நாள் 19/6/2025 ஆனி 5 வியாழக்கிழமை. நல்ல நேரம் காலை 10:30 11:30, மாலை எதுவும் இல்லை. கெளரி நல்ல நேரம் காலை 12:30 1:30, மாலை 6:30 7:30. இன்றைய நாள் தாலி கயிறு மாற்றலாமா என்றால் கண்டிப்பாக மாற்றக்கூடாது. ஜூன் மாதத்தில் தாலி கயிறு மாற்ற நல்ல நாள் குறித்த தகவலை நம்ம ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கோம். அந்த வீடியோடைய லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மற்றபடி தாலி கயிறு மாற்றுறதுக்கு முன்னாடி நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய பல முக்கியமான தகவல்கள் உங்களுக்காக. தாலி கயிறு மாற்ற உகந்த திதிகள் வளர்பிறையில் வரக்கூடிய பஞ்சமி தசமி திதிகள். தாலி கயிறு மாற்ற உகந்த நாட்கள் திங்கள் செவ்வாய் வேழன். மாற்றக்கூடாத நாட்கள் புதன் வெள்ளி சனி ஞாயிறு. இந்த நாட்களில் தாலி கயிற்றை மாற்றக்கூடாது. தாலி கயிறு மாற்ற உகந்த மாதங்கள் சித்திரை வைகாசி ஆடி ஆவணி ஐப்பசி கார்த்திகை மாசி. அடுத்து தாலி கயிறு மாற்ற உகந்த நேரம் பிரம்ம முகூர்த்த நேரம் 4:30 6. நண்பகல் 12 மணிக்கு பிறகு எக்காரணத்தை கொண்டும் தாலி கயிறு மாற்றக்கூடாது. மாலை நேரத்திலும் தாலி கயிறு மாற்றக்கூடாது. சுப நாட்கள், திருமண நாட்கள், பிறந்த நாள், விசேஷ நாட்களில் தாலி கயிறு மாற்றலாமா என்று கேட்கும் அன்பர்களுக்கு கண்டிப்பாக மாற்றக்கூடாது. இதை தவிர்த்து உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.